Hello friends, welcome to Devi's kitchen. இன்றைக்கி நம்மளோட பாரம்பரியமான ரொம்ப பழமையான ஒரு ஸ்வீட் தேங்காய்பால் ஜவ்வரிசி பால்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வெயில் காலத்தில் ஹீட் அதிகமாகிறதால நம்ம வாயிலெல்லாம் புண்ணு வரும். அதுக்கு ஜவ்வரிசி ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு இன்றைக்கி ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை இன்னொரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். நாம் ஜவ்வரிசியில் பாயசமெல்லாம் செய்யும்போது ஒரு சில வாட்டி குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தேங்காய்பால் ஜவ்வரிசி பால் செய்கிறதுக்கு நம்மளுக்கு மொத்தமே அரை மணி நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வெயில் காலத்தில் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக்குறதுக்கு ஒரு நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ ஜவ்வரிசி ஊற வைக்கிறதுக்காக நான் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். வெது வெதுப்பான தண்ணியாக எடுத்துக்கோங்க. நம்ம கை வச்சா சூடு பொறுக்கிற அளவுக்கு தண்ணி சூடாக இருக்கணும். இப்போ அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்புலையே ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். அப்போ ஜவ்வரிசி கொஞ்சமும் தண்ணி அதிகம் இல்லாமல் நம்மளுக்கு கரெக்டாக உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் இப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆகியிருக்கு. இப்போ ஒரு வாட்டி கலந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணிலாம் நல்லாவே இழுத்துருச்சு. இன்னமும் ஜவ்வரிசி கொஞ்சம் ஊறணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்தேன். இப்போ திரும்பவும் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். பாருங்கள், அரை கப் அளவுக்கு திரும்பவும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு வாட்டி கலந்து வச்சிடலாம். இன்னும் 10 நிமிஷம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியையே சேர்க்கணும். திரும்ப சேர்க்கும் போதும் வெது வெதுப்பாக தண்ணி சூடு பண்ணியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக ஜவ்வரிசி நல்லா ஊறி வரும். இப்போ திரும்ப மூடி வச்சிடலாம். திரும்பவும் இந்த ஜவ்வரிசி 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும், இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம அந்த ஜவ்வரிசிக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி பாதி தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ இதை ஒரு பல்ஸ் கொடுத்து நம்ம தேங்காய் துருவல் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு மிக்சியில் போடுறது பிடிக்காதுன்னா நீங்கள் தேங்காவை துருவியே கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம துருவுற தேங்காய் மாதிரி மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்தோன்னா இவ்வளோ நல்லா வந்துடும். இப்போ இது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா தேங்காய் பூரணம் ரெடி ஆகிரும். பாருங்கள், தேங்காய் பூரணம் ரெடி ஆயிடுச்சு.
இது ஒரு சைடில் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது ஜவ்வரிசி. ஃபஸ்ட்டு 1/2 கப் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சேன். செகண்ட் 1/2 கப் தண்ணி ஊற்றி இன்னும் 10 நிமிஷம் ஊற வச்சேன். மொத்தம் 20 நிமிஷத்தில் ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ நல்லா தெரியுது நம்மளுக்கு. ஜவ்வரிசி ஃபுல்லாக தண்ணி இழுத்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட்டுக்குமே உப்பு சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டுட்டு கையிலேயே நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா ஜவ்வரிசி ஊறி இருக்கு. மாவு மாதிரி நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியில் கையை தொட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் நல்லா தடவி விட்டுட்டு உங்களுக்கு எந்த சைஸில் பால் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸாக எடுத்திருக்கேன். இப்போ இதை உள்ளங்கையில் வச்சுட்டு திரும்பவும் கொஞ்சம் தண்ணி தொட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கிறதால நம்மளுக்கு தட்டும்போது நல்லா மாவு மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூரணம் வைக்கிறேன். அதை வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒவ்வொரு சைடில் இருந்தும் எடுத்து இப்படி மடிச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நம்மளுக்கு கையில் லைட்டாக ஒட்டிக்கிட்டு வரும். ஆனால் நம்ம செய்ய செய்ய ரொம்ப ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு அந்த மாதிரி ஒட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தடவிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா மடித்தாச்சு. ரவுண்டாக பால் மாதிரி வந்திருக்கு. பூரணம்லாம் நல்லா க்ளோஸ் ஆகிருக்கு உள்ள. ஒரு வாட்டி இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிட்டோன்னா Javvarisi urundai ரெடி ஆகிரும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே பிடிச்சாச்சு. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா ரவுண்டாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அவிச்சிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இட்லி பிளேட் மேலே ஒரு வெள்ளை துணியை போட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்ச உருண்டையெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இந்த Javvarisi urundai வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்ததாக இதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் அன்னைக்கு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன்.
ஒரு தேங்காயில் பாதி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா அடித்து பால் எடுத்துடலாம். ஒரு வாட்டி நல்லா அடித்ததுக்கப்புறமா வெள்ளை துணியில் நம்ம அடித்ததை ஊற்றி நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. 2 வாட்டி அடித்து எடுத்திருக்கேன். கெட்டியான தேங்காய் பாலாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். தேங்காய் பால் கெட்டியாக இருந்தால் தான் நம்ம ஜவ்வரிசி மேலே ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்வீட் வேணாம்னு நினச்சிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 மணி நேரம் ஆகியிருக்கு. Javvarisi urundai பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே நம்மளுக்கு கண்ணாடி மாதிரி நல்லா வெந்திருக்கிறது தெரியுது. அவ்வளவுதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான Javvarisi urundai ரெடியாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி Javvarisi urundai மேலே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் அந்தளவுக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.